Welcome to Sri Samayal. இன்னைக்கு சுண்டைக்காய் வச்சு ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டைக்காவை இது மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இடித்தா போதும். இப்போ இது மாதிரி நல்லா இடித்து எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சுண்டைக்காய் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இப்போ இது நல்லா ஆறணும், ஆறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தாளிப்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இப்போ இது நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா செவந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதனோட சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறி வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நல்லா ஆறி இருக்கு. நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காத அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்க்காத அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. நமக்கு துவையல் மாதிரி வேணும்னா இப்படியே எடுத்துக்கலாம். சட்னி மாதிரி தொட்டுக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க.
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நான் தாளிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ சூப்பரான சுண்டைக்காய் துவையல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ சூப்பரான சுண்டைக்காய் துவையல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.